வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, அதுல தமிழ்நாட்டுல மூணாம் வகுப்பு படிக்கிற குழந்தைங்களோட தமிழ் பாடத்திட்டத்துல கேட்டல் திறன், அதாவது லிஸ்னிங் ஸ்கில் எப்படி வளர்க்கப்படுதுன்னு ரொம்ப நல்லா கொடுத்திருக்கு. இது வெறும் பாடம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜி என்ன, குறிப்பா TNTET exam எழுத போறவங்களுக்கு இது எந்த விதத்துல உதவியா இருக்கும்னு நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. யோசிச்சு பாருங்களேன், கத்துக்கிறதோட முதப்படியே கேக்குறது தானே.
கரெக்ட்.
குழந்தைங்க ஸ்கூலுக்குள்ள நுழையும் போதே பாடல்கள், டீச்சர் சொல்ற கதைகள், மத்தவங்க பேசுறது, இதெல்லாம் கேட்டு கேட்டுதான் மொழியையும் உலகத்தையும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, இந்த தமிழ்நாடு அரசோட மூன்று பருவமுறை பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அதுல கேட்டல் திறனை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ரொம்ப நுணுக்கமா கொண்டு போறாங்கன்னு உங்க குறிப்புகள் வழியா நாமளும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இதுல பாட்டு, கதை, கான்வர்சேஷன்ஸ், அப்புறம் விடுகதை, சொல் விளையாட்டுன்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது.
மிக சரியா சொன்னீங்க. இதுல நோக்கம் வந்து வெறும் வார்த்தைகளை காதால கேட்கறது மட்டும் இல்ல, உங்க குறிப்புகள் ரொம்ப அழகா சொல்ற மாதிரி மாணவர்களோட அறிவாற்றல் வளர்ச்சி, அதாவது அவங்க யோசிக்கிற திறன், கவனத்தை குவிக்கிற எபிலிட்டி, அப்புறம் மத்தவங்களோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிற அந்த சோஷியல் அவேர்னஸ், மன ரீதியான ஒரு பேலன்ஸ், இது எல்லாத்தையும் ஸ்ட்ராங் ஆக்குறது தான் மெயின் எய்ம்.
ஆமாம்,
கவனத்துடன் கேட்டு புரிந்து கொள்ளும் திறன், இதுதான் வந்து இதுல மையப்புள்ளினே சொல்லலாம்.
சரி.
இதுல புதுசா ஒரு வார்த்தையை கேட்டு அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுல இருந்து பக்கத்துல ரெண்டு பேர் பேசிக்கிறத கேட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது வரைக்கும், ஒரு புதிருக்கு விடை கண்டுபிடிக்கிறது, ஏன் ரேடியோ டிவில வர நியூஸ கேட்டு நடப்பு உலகத்தை புரிஞ்சுக்கிறது வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள அடங்கும்.
ஓஹோ, சரி. அப்போ இந்த மூணு டேர்ம்ஸ்லயும் இந்த கேட்டல் திறன் எப்படி படிப்படியா டெவலப் ஆகுது, முதல் பருவத்துல என்ன நடக்குதுன்னு ஆரம்பிக்கலாமா? உங்க குறிப்புகள் படி முதல் பருவத்துல பாடல்களும் சின்ன சின்ன கதைகளும் ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அதுல மலர்ந்தது, ஒளிர்ந்தது, சிரித்தது இந்த மாதிரி புது வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லுது. இது எப்படி வெறும் வார்த்தையை தாண்டி ஹெல்ப் பண்ணும்?
இங்கதான் வந்து அந்த சைக்காலஜிக்கல் டெக்னிக் இருக்கு. நீங்க சொன்ன அந்த வார்த்தைகளை கவனிச்சீங்களா? மலர்ந்தது, ஒளிர்ந்தது, இதெல்லாம் வந்து பெரும்பாலும் குழந்தைங்க பார்க்கக்கூடிய, உணரக்கூடிய விஷயங்கள் இல்லையா?
ஆமா ஆமா.
பியாஜே சொல்ற அந்த உறுதியான செயல்பாட்டு நிலை, அதாவது கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ், சுமார் 7ல இருந்து 11 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வயசுல குழந்தைங்க பெரும்பாலும் நேரடி அனுபவங்கள் மூலமா தான் கத்துக்குவாங்க. அவங்க கண்ணால பாக்குற, கையால தொடுற விஷயங்களோட மொழியை லிங்க் பண்ணும்போது லேர்னிங் இன்னும் டீப் ஆகும். இந்த புது வார்த்தைகளை கேட்கும்போது அந்த சொல்லோட சவுண்ட், அதோட மீனிங், அது சம்பந்தப்பட்ட ஒரு காட்சி அல்லது ஒரு ஃபீலிங், இதை எல்லாம் சேர்த்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க.
ஓ,
பூ மலர்ந்ததுன்னு கேட்கும்போது சும்மா வார்த்தையா இல்லாம ஒரு பூ விரிகிற காட்சி மனசுக்குள்ள வரும். இது வெறும் சொல்லா இல்லாம ஒரு மன உருவகமா, மென்டல் இமேஜா மாறுது. இது அவங்க உச்சரிப்பை கரெக்ட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
ஓ, அப்படியா? அப்ப சொற்களை கேட்பதுங்கிறது வெறும் காதுகளுக்கு மட்டும் வேலை இல்ல, அது பிரெயின்ல ஒரு விஷுவல் ரெக்கார்டு உருவாக்குற மாதிரி. அதுவும் இந்த வயசுல இது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
இந்த வயசுல குழந்தைங்க உலகத்தை அவங்களோட சென்சஸ் வழியா தான் அதிகம் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால கேக்குறது வழியா புது வார்த்தைகளை இன்ட்ரடியூஸ் பண்றது மொழியையும் அவங்க பாக்குற உலகத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு முக்கியமான பிரிட்ஜ் மாதிரி. இது இமேஜினேஷனையும் தூண்டும், அதே சமயம் ரியல் வேர்ல்டோட கனெக்ஷனையும் ஏற்படுத்தும்.
சரி, முதல் பருவத்துல வார்த்தைகள் மேல ஃபோக்கஸ் இருக்கு. அடுத்ததா இரண்டாம் பருவத்துல நம்மள சுத்தி நடக்கிற உரையாடல்களை கேட்டு புரிஞ்சுக்கிறதுல கவனம் செலுத்தப்படுதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. டீச்சர் பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறது, வீட்ல அப்பா அம்மா பேசிக்கிறது, வார்த்தைகளை கடந்து இந்த கான்வர்சேஷன்ஸை கவனிக்கிறதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? இது கொஞ்சம் இயல்பா நடக்கிறது தானே?
இயல்பா நடக்கிற மாதிரி தெரியும். ஆனா இங்கதான் வைகாட்ஸ்கியோட சோஷியல் இன்டராக்ஷன் தியரி, அதாவது சமூக ஊடாடல் கோட்பாடு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. வைகாட்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, லேர்னிங்கிறது தனியா நடக்கிற விஷயம் இல்ல, அது சோஷியல் கான்டெக்ஸ்ட்ல மத்தவங்களோட இன்டராக்ட் பண்ணும்போது தான் கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொல்றார்.
சரி.
மத்தவங்க பேசுறத கேட்கும்போது ஒரு குழந்தை வெறும் வார்த்தைகளை மட்டும் கேட்கல, யார் பேசுறாங்க, என்ன டோன்ல பேசுறாங்க, எந்த சிச்சுவேஷன்ல பேசுறாங்க, அவங்க பாடி லாங்குவேஜ் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் சேர்த்து கவனிக்க ஆரம்பிக்குது. அம்மா ஏன் கோவமா பேசுறாங்க, நண்பன் ஏன் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி பேசுறான், இந்த மாதிரி ரொம்ப நுட்பமான விஷயங்களை கவனிக்க கத்துக்கிறாங்க.
அப்ப இது வெறும் மொழி பாடம் மாதிரி தெரியலையே, இது கிட்டத்தட்ட சோஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்க்குற பயிற்சி மாதிரி இருக்கு. மத்தவங்க மூட் என்ன, சிச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்க கத்து கொடுக்குற மாதிரி.
சரியா பிடிச்சீங்க, அதுதான் பாயிண்ட். இது மாணவர்களோட மனநிலை, எமோஷனல் டெவலப்மெண்ட், சோஷியல் கனெக்ஷன் இதை எல்லாத்தையும் வளர்க்குது. ஒரு கான்வர்சேஷன்ல எப்படி பங்கெடுக்கிறது, எப்போ பேசணும், எப்போ அமைதியா கேட்கணும், கேட்டதுக்கு எப்போ கரெக்டா ரெஸ்பாண்ட் பண்றது, இந்த மாதிரி சோஷியல் ஸ்கில்ஸ் வந்து நேச்சுரலா டெவலப் ஆகுது. ஸ்கூல்லயும் சரி வீட்லயும் சரி நடக்கிற உரையாடல்களை கூர்ந்து கவனிக்கிறது அவங்கள அந்த சொசைட்டியோட ஒரு பார்ட்டா உணர வைக்குது.
ஆமா.
இது TNTET point of வியூல பார்த்தா ஒரு டீச்சர் கிளாஸ் ரூம்ல ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த சோஷியல் ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் ஆகுதுன்னு கவனிக்கலாம், அதை எப்படி என்கரேஜ் பண்ணலாம்னு புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணும்.
அருமை. முதல்ல வார்த்தைகள், அப்புறம் உரையாடல்கள், அடுத்ததா மூணாம் பருவம் இங்க இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் வாய்மொழி புதிர்கள், சொல் விளையாட்டு ரூல்ஸ், அப்புறம் ரேடியோ டிவி நியூஸ கேட்டு புரிஞ்சுக்க வைக்கிறாங்கன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இது எப்படி திங்கிங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும்? இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தெரியுது மூணாம் கிளாஸ் குழந்தைக்கு.
கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தெரியலாம், ஆனா இதுதான் குழந்தைங்களோட அந்த காக்னிட்டிவ் ஸ்கில், அதாவது அறிவாற்றல் திறனை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகுது. இங்கதான் நம்ம ப்ளூமோட வகைப்பாடு, ப்ளூம்ஸ் டாக்ஸானமி பத்தி பேசணும்.
ஓ, Bloom's taxonomy.
ஆமா. முதல் ரெண்டு டேர்ம்ஸ்ல கேட்டல், புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் லெவல்ஸ்ல கவனம் இருந்தா, இப்போ பயன்படுத்துதல், பகுப்பாய்வு செய்தல், அனாலிசிஸ், இந்த மாதிரி ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸ் நோக்கி போறோம். உதாரணத்துக்கு ஒரு வாய்மொழி புதிரை கேட்கும்போது குழந்தைங்க கேட்ட க்ளூஸ மனசுல வச்சு அதை வச்சு ஆன்சரை கண்டுபிடிக்க முயற்சிப்பாங்க. இது கேட்டதை அப்படியே சொல்றது இல்ல, கேட்ட இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது. இதுதான் அப்ளிகேஷன்.
சரி, புதிர்கள் புரியுது. சொல் விளையாட்டுகள் எப்படி உதவும்? நீங்க சொன்ன மாதிரி ஆவில் ஆரம்பிக்கும் பழங்களின் பெயர்களை சொல்லுங்கள் என்பது போலவா?
அதுவும் ஒரு வகைதான். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஒரு விளையாட்டோட ரூல்ஸ கவனமா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதன்படி சரியா விளையாடுறது. இது மொழிய விதவிதமா ஹேண்டில் பண்ற திறனை, லிங்குவிஸ்டிக் ஃபிளெக்சிபிலிட்டியை வளர்க்குது. கூடவே ரூல்ஸ ஃபாலோ பண்ற டிசிப்ளின், ஒரு டீமா சேர்ந்து விளையாடும் போது மத்தவங்க சொல்றதை கேட்டு கோஆபரேட் பண்றது, இதையெல்லாம் கத்து கொடுக்குது. இதுல ஒரு மொழி சார்ந்த கிரியேட்டிவிட்டி, லிங்குவிஸ்டிக் கிரியேட்டிவிட்டி வெளிப்படவும் சான்ஸ் இருக்கு.
புரியுது.
இன்னும் முக்கியமா ரேடியோ, டிவி செய்திகளை கேட்கறது. இது கிளாஸ் ரூம்க்கு வெளியில இருக்கிற உலகத்தோட ஒரு நேரடி கனெக்ஷனை ஏற்படுத்துது. நாட்டுல என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இது பிராக்டிக்கல் நாலேஜ வளர்க்கறதோட சோஷியல் அவேர்னஸையும் ஏற்படுத்துது. கேட்ட நியூஸ பத்தி யோசிக்கிறது, இது ஏன் நடக்குது, இதனால என்ன ஆகும்னு கேள்வி கேட்கறது, இதுதான் ப்ளூம் சொல்ற பகுப்பாய்வு நிலை. கேட்ட தகவலை அப்படியே ஏத்துக்காம அதை அலசி ஆராயறது.
அப்படியானால் இந்த மூணாம் பருவத்துல வர்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல. இது குழந்தைங்களை இன்ஃபர்மேஷன் ரிசீவர்ஸா மட்டும் இல்லாம அதை வச்சு திங்க் பண்றவங்களா, கேள்வி கேட்கறவங்களா மாத்துற ஒரு முயற்சி.
கண்டிப்பாக, அப்சல்யூட்லி. வெறுமனே தகவலை உள்வாங்கிறதோட ஸ்டாப் பண்ணாம அதை வச்சு யோசிக்கிறது, அதோட மீனிங்கை டீப்பா புரிஞ்சுக்கிறது, வேற வேற ஆங்கிள் பாக்குறது, அதை எப்படி தங்க லைஃபோட ரிலேட் பண்ணலாம் அல்லது யூஸ் பண்ணலாம்னு திங்க் பண்றது, இதுதான் உண்மையான லேர்னிங். இந்த ஆக்டிவிட்டிஸ் அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போடுது.
இப்ப நீங்க சொன்னதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த கேட்டல் திறன் பயிற்சிகள் மூலமா மொழி அறிவு மட்டும் வளரல, கூடவே கவனம், கேட்டதை நினைவில் வச்சுக்கிறது மெமரி, அதை வச்சு யோசிக்கிறது திங்கிங், தன்னோட பழைய அனுபவங்களோட கனெக்ட் பண்ணி பார்க்கிறது அசோசியேஷன், மத்தவங்களோட நிலைமையில இருந்து யோசிக்கிற அந்த எம்பத்தி, இப்படி பல சைக்கலாஜிக்கல் ஸ்கில்ஸும் சேர்ந்தே வளருதுன்னு தெரியுது. இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியம் இல்ல, அதுதான் அந்த டிசைனோட நோக்கமே. இதுவும் ஒரு மல்டி டைமென்ஷனல் டெவலப்மெண்ட்டுக்கான வழி. உதாரணமா ஒரு கதையை டீச்சர் சொல்லும் பொழுது அது முடிய வரைக்கும் கவனமா டிஸ்ட்ராக்ட் ஆகாம கேட்கறது, அட்டென்ஷன். கதை முடிஞ்சதும் அதுல வந்த கேரக்டர்ஸ், இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ நினைவுபடுத்தி சொல்றது, மெமரி.
கதையோட மாரல் அல்லது அது சொல்ல வர மெயின் ஐடியாவை யோசிச்சு புரிஞ்சுக்கிறது, திங்கிங். கதையில வர ஒரு சுச்சுவேஷனை ஆமா எங்க வீட்லயும் இப்படிதான் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸோட ரிலேட் பண்றது, அசோசியேஷன். ஒரு கேரக்டர் கஷ்டப்படும் போது அதை கேட்டு மனசு கஷ்டப்படுறது அல்லது சந்தோஷப்படும் போது தானும் சந்தோஷப்படுறது, எம்பதி. இதெல்லாம் ஒவ்வொரு கேட்டல் ஆக்டிவிட்டிலையும் நேச்சுரலா நடக்குது.
இது கிட்டத்தட்ட நாம காக்னிட்டிவ் சைக்காலஜி பற்றியும் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பற்றியும் பெரிய கிளாஸ்ல படிக்கிற விஷயங்களை குழந்தைங்க விளையாட்டா கத்துக்கிற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த தியரிஸ் தான் இந்த பாடத்திட்ட ஆக்டிவிட்டிஸோட ஃபவுண்டேஷன். குழந்தைங்க ஜாலியா செய்யற இந்த செயல்பாடுகள் அவங்களோட காக்னிட்டிவ் ஸ்கில்ஸையும் இமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ற மெச்சூரிட்டியையும் மிக ஆழமா அவங்களுக்கே தெரியாம வளர்க்குது. TNTET எக்ஸாம்க்கு தயாராகிற நீங்க இந்த சைக்காலஜிக்கல் பேக்ரவுண்ட புரிஞ்சுக்கிறது நாளைக்கு நீங்க கிளாஸ் ரூமுக்கு போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கு பின்னாலையும் ஒரு டீப்பான நோக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்ரோச் பண்ணுவீங்க.
நிச்சயமா. உங்க குறிப்புகள்ல பாடப்புத்தகத்துல இருக்கிற சில ஆக்டிவிட்டிஸையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது யார் சொன்னது, கதையில அவன் என்ன செஞ்சான் மாதிரி கேள்விகள், சொல் விளையாட்டுகள், கேட்ட நியூஸை வந்து கிளாஸ்ல ஷேர் பண்றது. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ சக்சஸ்ஃபுல்லா நடத்த டீச்சரோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியம்? குறிப்புகள் என்ன சொல்லுது இதை பத்தி?
டீச்சரோட ரோல் வந்து மிக மிக முக்கியமானது. ஒரு பில்லர் மாதிரி. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி டீச்சர் வெறும் லெசன் நடத்துறவர் மட்டும் இல்ல, அவர் ஒரு கைடு, ஒரு ஃப்ரெண்டு, ஒரு மோட்டிவேட்டர். முதல்ல அந்த மூணாம் கிளாஸ் குழந்தைங்களோட ஏஜ், மென்டாலிட்டி, அவங்களோட இன்ட்ரெஸ்ட், இதுக்கெல்லாம் சூட் ஆகுற மாதிரி கதைகள், பாடல்களை தேர்ந்தெடுக்கணும். ஒரே மாதிரி இல்லாம வெரைட்டியா செலக்ட் பண்ணணும்.
சரி.
அடுத்ததா அதை சொல்லும் விதம். மெக்கானிக்கலா ரீட் பண்ணாம வாய்ஸ்ல மாடுலேஷன், ஃபேஸ்ல எக்ஸ்பிரஷன், சில சமயம் சின்னதா ஆக்ட் பண்ணி காட்டுறதுன்னு இமோஷனலா சொல்லும் போதுதான் குழந்தைங்களோட அட்டென்ஷன் ஃபுல்லா நம்ம பக்கம் திரும்பும்.
கவனத்தை ஈர்க்கிறது சரி. அதுக்கப்புறம்
கேள்விகள் கேட்கறது பத்தியும் குறிப்புகள்ல இருக்குதே, அது எந்த அளவுக்கு முக்கியம்? ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கதை சொல்லும் போதோ பாட்டு பாடும் போதோ இடையிடையே நிறுத்தி, அப்புறம் என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க, இந்த இடத்துல அந்த பையனுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சின்ன சின்ன கேள்விகள் கேட்கணும். இது குழந்தைங்க தொடர்ந்து கவனிக்கிறாங்களான்னு செக் பண்றதுக்கு மட்டும் இல்ல, அவங்களோட திங்கிங்கையும் ஸ்டிமுலேட் பண்ணும். கடைசியா மிக மிக முக்கியமானது பாராட்டு, அப்ரிசியேஷன்.
ஆமா, அது முக்கியம்.
சரியா பதில் சொல்ற குழந்தைங்களை மட்டும் இல்ல, ட்ரை பண்ற ஒவ்வொரு குழந்தையும் மனசார பாராட்டணும். சின்னதா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இது பிஎஃப் ஸ்கின்னரோட ஆப்பரண்ட் கண்டிஷனிங் தியோரியில சொல்ற பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட். இந்த பாராட்டுகள் குழந்தைங்களோட ஆர்வத்தையும் தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிற மோட்டிவேஷனையும் பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணும்.
அப்படியானால் ஒரு டீச்சர் வெறும் தமிழ் கிராமரையோ லிட்ரேச்சரையோ தெரிஞ்சா மட்டும் பத்தாது, அவர் ஒரு நல்ல ஸ்டோரி டெல்லராகவும் கொஞ்சம் சைல்ட் சைக்காலஜி டெக்னிக்ஸ் தெரிஞ்சவராகவும் இருக்கணும்னு சொல்றீங்க.
இது TNTET எக்ஸாம்ல டீச்சர்ஸ் கிட்ட எதிர்பார்க்கப்படுற ஒரு ஸ்கில்லா இருக்குமோ?
கண்டிப்பாக. நீங்க சொல்றது 100% உண்மை. வெறும் சப்ஜெக்ட் நாலேஜ் டெஸ்ட் பண்ற காலம் மாறிடுச்சு. இப்போ ஒரு டீச்சர் எப்படி கிளாஸ் ரூமை லைவ்லியா வச்சிருக்கார், எப்படி குழந்தைங்களோட மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு டீல் பண்றாருங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கேட்டல் திறன் கிளாஸஸ் டீச்சரோட இந்த மல்டி டேலண்ட்டை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ். நீங்க TNTETக்கு படிக்கும்போது பெடகாஜி, சைல்ட் சைக்காலஜி செக்ஷன்ஸ்ல இது ரிலேட்டடான கேள்விகள் நிச்சயமா வரலாம்.
சரி, இவ்வளோ டீப்பாவும் நுட்பமாவும் டிசைன் பண்ணியிருக்கிற இந்த கேட்டல் திறனை குழந்தைங்க எந்த அளவுக்கு கத்துக்கிட்டாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்குன்னு தனியா எக்ஸாம் வைப்பாங்களா, இல்ல எப்படி?
இது நம்ம ரெகுலரா பாக்குற ரிட்டன் எக்ஸாம் மாதிரி இருக்காது. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இது பெரும்பாலும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் இவாலுவேஷன் அல்லது டீச்சர் கிளாஸ் ரூம்ல அப்சர்வ் பண்ற காக்னிட்டிவ் அப்சர்வேஷன் முறையில தான் இருக்கும்.
ஓ, அப்சர்வேஷன் மூலமாவா?
ஆமா. அதாவது டீச்சர் குழந்தைங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ, கிளாஸ் ரூம் பார்ட்டிசிபேஷனை கவனிச்சு தான் அசஸ் பண்ணுவார்.
கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸோட சொல்ல முடியுமா? டீச்சர் எதை வச்சு கரெக்டா மதிப்பிடுவார்?
நிச்சயமா. உதாரணத்துக்கு ஒரு கதை சொன்ன பிறகு டீச்சர் கேக்குற கேள்விகளுக்கு குழந்தைங்க எவ்வளவு கரெக்டா பதில் சொல்றாங்க, கதையில வந்த இம்பார்ட்டன்ட் இன்சிடென்ட்ஸ் ஆர்டரா சொல்ல முடியுதா, அல்லது ஒரு பாட்டுல வந்த புது வார்த்தைகளை ஞாபகம் வச்சிருந்து அப்புறமா பேசும்போது அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றாங்களா, ஒரு கான்வர்சேஷனை கேட்க வச்ச பிறகு அதுல இருந்த எமோஷன், கோவமா, சந்தோஷமா, வருத்தமா, அத அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா, புதிர்களுக்கு சரியான விடை சொல்றாங்களா, இல்ல ஒரு குரூப் கேம்ல மத்தவங்க சொல்றத கவனிச்சு கோஆர்டினேட் பண்ணி விளையாடுறாங்களா, இது மாதிரி பல விஷயங்களை டீச்சர் கண்டினியூஸா அப்சர்வ் பண்ணுவார். இது வெறும் மெமரியை டெஸ்ட் பண்ற அசஸ்மெண்ட் இல்ல, குழந்தையோட அண்டர்ஸ்டாண்டிங், கேட்டதை வச்சு திங்க் பண்ற ஸ்கில், அதை எக்ஸ்பிரஸ் பண்ற ஸ்கில், இது எல்லாத்தையும் சேர்த்த ஒரு ஹோலிஸ்டிக் அசஸ்மெண்ட்.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. மார்க்குக்காக மனப்பாடம் பண்றதை விட நிஜமா என்ன கத்துக்கிட்டாங்கன்னு இந்த மாதிரி மதிப்பிடுறது தான் கரெக்ட்.
ஆமா, இந்த அப்ரோச் தான் லேர்னிங்க மீனிங்ஃபுல் ஆக்கும்.
அப்படியானா நம்மளோட இந்த ஆழமான கலந்துரையாடல் மூலமா மூணாம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்துல இருக்கிற இந்த கேட்டல் திறன் பயிற்சிகள் வெறும் மொழி அறிவை மட்டும் வளர்க்கல, அது ஸ்டூடெண்ட்ஸோட திங்கிங் எபிலிட்டி, எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி, சொசைட்டியோட இன்டராக்ட் பண்ற விதம்னு பல லெவல்ஸ்ல அவங்கள டெவலப் பண்ணுதுங்கிறது ரொம்ப தெளிவா புரியுது.
சந்தேகமே இல்ல. மிக முக்கியமா உங்க குறிப்புகள் கடைசியில சொல்றது போல கேட்டல் திறன் என்பது கல்வியின் உயிர். Listening is the soul of education.
ஆமா.
ஏன்னா கேட்டு அதை புரிஞ்சுகிட்டு அதை பத்தி சிந்திச்சு அது மேல தான் ஒப்பீனியனை சொல்றது, இதுதானே எல்லா வகையான லேர்னிங்க்கும் ஃபவுண்டேஷன். இது வெறும் மூணாம் வகுப்பு பாடங்கிறத தாண்டி ஒரு குழந்தை தன்னோட லைஃப் லாங் யூஸ் ஆக போற ஒரு எசென்ஷியல் ஸ்கில்ல வளர்க்குது.
TNTET தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு இது எப்படி உதவும்னு கடைசியா ஒரு தடவை சம்மரைஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பா. நீங்க டீச்சர்ஸ் ஆக போறீங்க.
கிளாஸ் ரூம்ல நீங்க செய்ய போற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் பின்னால ஒரு சைக்கலாஜிக்கல் ரீசன், ஒரு டீச்சிங் ஆப்ஜெக்டிவ் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கேட்டல் திறன் ஆக்டிவிட்டிஸ் ஏன் செய்யறோம்? பியாஜே, வைகோட்ஸ்கி, ப்ளூம், ஸ்கின்னர் மாதிரி அறிஞர்களோட தியரிஸ் எப்படி இதுல இன்வால்வ் ஆகுது? இதன் மூலியமா குழந்தைக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் நாம எதிர்பார்க்கலாம்? அவங்களோட ப்ராக்ரஸை எப்படி மீனிங்ஃபுல்லா அசஸ் பண்ணலாம்? இந்த மாதிரி விஷயங்கள்ல கிளாரிட்டி இருந்தா நீங்க உங்க கிளாஸ் ரூமை இன்னும் எஃபெக்டிவா, இன்னும் கான்ஃபிடன்ஸோட ஹேண்டில் பண்ண முடியும். உங்க குறிப்புகளை இப்படி ஆழமா பாக்குறது எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் மட்டும் இல்ல, நீங்க ஒரு பெட்டர் டீச்சரா உருவாகிறதுக்கான ஃபவுண்டேஷன். இது குழந்தைங்களோட ஓவரால் காக்னிட்டிவ், இமோஷனல் மற்றும் சோஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க எப்படி ஹெல்ப் பண்ண முடியுங்கிறதுக்கான ஒரு கைடு மாதிரி.
ரொம்ப அருமை. கேட்டல் திறன் பத்தின இந்த விரிவான ஆழமான பார்வைக்கு மிக்க நன்றி. சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. நாம இப்போ பேசின இந்த கேட்டல் திறன் பயிற்சிகளுக்கு பின்னால இருக்கிற சைக்கலாஜிக்கல் தியரிஸ், பியாஜேவோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ட் லேர்னிங், வைகாட்ஸ்கியோட சோஷியல் லேர்னிங், ப்ளூமோட திங்கிங் லெவல்ஸ், ஸ்கின்னரோட ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், இதெல்லாம் மூணாம் கிளாஸோட முடிஞ்சு போற விஷயங்களா? இல்ல இது ஹையர் கிளாஸஸ்ல ஏன் நாம பெரியவங்களா புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கும் போது கூட பொருந்துமா? எப்படி பொருந்தும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அடுத்த முறை சந்திப்போம்.